ஆண்டவரின் இரக்கம் நம்மையும் நம் குடும்பங்களையும் மூடி பாதுகாப்பதாக. உம்மிடம் அடைக்கலம் புகுவோர் அனைவரும் மகிழ்வர் என்று திருப்பாடல் 5:11 சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பர்களே, ஆண்டுடைய இரக்கத்திலேயே அடைக்கலம் புகுவோம். நமக்கும் நம் குடும்பத்திற்கும் நம் நாட்டிற்கும் இந்த உலகத்திற்கும் ஆண்டுடைய இரக்கம் மாபெரும் பாதுகாப்பாய் அமையும். இன்று ஆறாம் நாள். கனிவும் மனத்தாழ்மையும் உள்ள ஆத்மாக்களையும் சிறு பிள்ளைகளின் ஆத்மாக்களையும் என்னிடம் ஒப்புக்கொடு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஜெபிப்போம். நவநாளை உருக்கத்தோடு ஜெபிப்போம். மிகவும் இரக்கமுள்ள இயேசுவே, நீரே மொழிந்துள்ளீர், நான் கனிவும் மனத்தாழ்மையும் உடையவன், என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள். உம்முடைய இரக்கமுள்ள இதயத்தில் குடியிருக்க கனிவும் இரக்கமுள்ள அனைத்து ஆத்மாக்களுக்கும் சிறு பிள்ளைகளின் ஆத்மாக்களுக்கும் இடமளித்தருளும். வானக தந்தையின் செல்ல பிள்ளைகளான இவ்வாத்மாக்கள் விண்ணக பெருமகிழ்ச்சிக்குள்ளாக்குகின்றனர். இவர்கள் இறைவனின் அரியணை முன் நறுமணம் வீசும் பூச்செண்டுகளாய் விளங்குகிறார்கள். இறைவனுக்கு மகிழ்ச்சி தரும் நறுமணம் இவர்களே. உம் இரக்கமிகு இதயத்தில் என்றும் குடிகொண்டு இருப்பவர்கள் இவர்களே. ஓ இயேசுவே, உம் அன்பையும் இரக்கத்தையும் இவர்கள் இடைவிடாமல் புகழ்ந்து பாடுவார்களாக. நித்திய பிதாவே, கனிவும் மனத்தாழ்மையும் உள்ள ஆத்மாக்கள் மீதும் சிறு பிள்ளைகளின் ஆத்மாக்கள் மீதும் உம் கருணை கண்களை திருப்பியருளும். உம்முடைய இரக்கமிக்க இதயத்தில் இவர்கள் இணைந்திருக்கிறார்கள். உம் மகனின் சாயலை கொண்டிருக்கிறார்கள். மண்ணகத்தில் இவர்களிடமிருந்து எழும் நறுமணம் விண்ணக அரியணைக்கு எழுவதாக. இரக்கமும் நன்மைத்தனமும் நிறைந்த எங்கள் தந்தையே, இவ்வாத்மாக்கள் மேல் நீர் கொண்டுள்ள அன்பையும் மகிழ்ச்சியையும் முன்னிட்டு உம்மை இறைஞ்சி மன்றாடுகிறேன். அகில உலகையும் ஆசீர்வதியும். இவ்வாத்மாக்கள் அனைத்தும் இணைந்து உம் இரக்கத்தின் பெருமைகளை என்றென்றும் புகழ்ந்து போற்றுவார்களாக. ஆமேன். அன்பர்களே, நம்முடைய பிள்ளைகளுக்காக, தலைமுறைகளுக்காக, இளம் பிள்ளைகளுக்காக விசேஷமாக ஜெபிப்போம். ஆண்டுடைய இரக்கம் நம் பிள்ளைகளையும் இளம் பிள்ளைகளையும் இளையோர்களையும் முத்திரையிட்டு பாதுகாப்பதாக. ஆண்டவருடைய இரக்கத்தின் சாட்சிகளாக வளர்ந்து வரும் தலைமுறை உருமாற நாம் ஜெபிப்போம். ஆண்டவரின் இரக்கமே வளர்ந்து வரும் தலைமுறையை முத்திரையிட்டு பாதுகாத்தருளும்.